நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நம்ம இந்த பதிவுல மகாளய பட்சம் எப்படி உருவாச்சு, மகாளய பட்சத்தின் சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்க இருக்கோம். மகாலயம் அப்படின்னா ஒன்று சேருதல் அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்மளுடைய முன்னோர்கள், இறந்தவர்கள், நம்மளுடைய pithrukal, பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நமது முன்னோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரும் காலமே மகாளய பட்சம். நம்ம குடும்பத்துல இருந்து இறந்த முன்னோர்கள் நினைவாக அவர்களுடைய ஆத்மாவை குளிரச் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக மகாளய பட்சமான இந்த பதினைந்து நாட்களும் நமது முன்னோர்கள் பூமிக்கு வந்து, அதாவது பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து நம்முடனே தங்கி நம்மை ஆசீர்வாதம் செய்யறதுக்காக வருவாங்க. ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு பிறகு வருகின்ற பிரதமை திதியில் துவங்கி அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் மகாளயபட்ச காலம். மகாளயபட்ச காலத்தின் நிறைவாக வர்றது மகாளயபட்ச அமாவாசை. எத்தனையோ அமாவாசைகள் இருந்தாலும் எல்லா அமாவாசைகளையும் விட மிகவும் தனிச்சிறப்பு வாய்ந்தது இந்த மகாளய அமாவாசை. இதற்கு மட்டும் தனிச்சிறப்பு என்ன இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமாக இதுக்கு தனிச்சிறப்பு இருக்கு. இந்த மகாளயபட்ச அமாவாசை மற்ற அமாவாசைகளையும் விட முற்றிலும் வேறுபட்டது. இந்த அமாவாசையில நம்மளுடைய தாய் வழி முன்னோர்கள், தந்தை வழி முன்னோர்கள் மட்டும் இல்லாம நம்மளுடைய உறவினர்கள், அது யாராக இருந்தாலும், நமக்கு தெரிந்தவர்களாக இருந்தால் கூட, நமது நண்பர்களாக இருந்தால் கூட, யாராக இருந்தாலும் இந்த மகாளய அமாவாசை அன்று அவர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுத்தோம்னா நிச்சயமாக அவர்களுடைய ஆத்மா குளிர்ச்சி அடையும். இந்த மகாளயபட்ச காலத்துல நம்ம யாருக்கு வேண்டும்னாலும், எந்த ஆத்மா சாந்தி அடையணும்னாலும் அன்னைக்கு நம்ம தர்ப்பணம் செஞ்சு ஆத்ம சாந்தி பூஜை செஞ்சு அந்த ஆத்மாவை நம்ம குளிர செய்யலாம். இப்படியாப்பட்ட சிறப்பு மிக்க இந்த மகாளய பட்சம் உருவான கதை என்ன, எப்படி இந்த மகாளய பட்சம் உருவாச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மகாபாரதத்தில் karnan இறந்ததற்கு பிறகு கர்ணனை மேலோகத்திற்கு அழைச்சிட்டு போறாங்க. முதல்ல அவரை நரகத்திற்கு கூட்டிட்டு போறாங்க. எவ்வளவோ தானம் தர்மங்கள் செஞ்சு அந்த கர்ணனை நரகத்திற்கு அழைச்சிட்டு போறாங்க. அந்த நரகத்துல அவர் சாப்பிடுறதுக்காக தங்கமும் நகைகளும் கொடுக்கறாங்க. கர்ணனுக்கு ரொம்பவுமே ஆச்சரியமா இருக்கு. நம்ம எவ்வளவு தான தர்மங்கள் செஞ்சிருக்கோம், நமக்கு போய் இந்த மாதிரியான உபசரிப்புகள், இந்த மாதிரி நரகத்துல நமக்கு நகைகளை சாப்பிடுறதுக்கு கொடுக்கறாங்களே, இதற்கான காரணம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக யம தர்ம ராஜாவிடம் சென்று அவரு கேக்குறாரு. அதற்கான விளக்கத்தை யம தர்மர் சொல்றாரு. அதாவது, கர்ணா, நீ எவ்வளவோ தான தர்மங்கள் செஞ்சிருக்க, உன்ன மாதிரியான தான தர்மங்கள் செய்யக்கூடிய மனிதர்கள் உலகத்துல யாருமே இல்ல.
ஆனா எவ்வளவோ தான தர்மங்கள் செஞ்ச நீ உன்னுடைய முன்னோர்களுக்கு பிண்ட தர்ப்பணம் நீ கடைசி வரை செய்யவே இல்லை. அதனால நீ எவ்வளவோ தான தர்மங்கள் செஞ்சிருந்தாலும் உனக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கல அப்படின்னு யமதர்மன் குறிப்பிடுறாரு. மேலும் இதற்கு பரிகாரமாக நீ மீண்டும் பூமிக்கு சென்று பதினைந்து நாட்கள் அங்கு தங்கியிருந்து உன்னுடைய முன்னோர்கள் யார் என்பதை அறிந்து கொண்டு அவர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு கடனை செய்து விட்டு வா அப்படின்னு யமதர்மன் கர்ணனுக்கு அனுமதி வழங்குறாரு. கர்ணனுடைய ஆத்மாவும் பூமிக்கு வருது. தன்னுடைய முன்னோர்கள் யார் அப்படிங்கிறத அறிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணம் சிராத்த முறைகளை முறைப்படி செஞ்சதற்கு பிறகு அவருக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைத்தது. இப்படி karnan பூமியில் வந்து தங்கி இருந்து தனது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்காக தங்கியிருந்த இந்த பதினைந்து நாட்களே மகாளய பட்சம் அப்படின்னு குறிப்பிடப்படுது. ஒரு மனிதன் எவ்வளவுதான் தான தர்மங்கள் செஞ்சு நிறைய நல்ல காரியங்கள் புண்ணிய காரியங்கள் செஞ்சிருந்தாலும் தன்னுடைய முன்னோர்களுக்கு பித்ரு கடன் சரியாக முறையாக அவர் வாழ்நாள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் மட்டுமே சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும். பித்ருலோகத்தில் நிம்மதியான வாழ்க்கை ஆத்மாக்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இது pithrukal க்கு மட்டும்தானா, நமக்கு எதுவும் இல்லையா, இது செய்யறதன் மூலியமா நமக்கு என்ன பலன் கிடைக்கும், நம்ம என்ன மாதிரியான முறைகளை பின்பற்றுறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, மகாலய தானம் மகத்தான தானம்னு சொல்லுவாங்க. இந்த மகாலய காலங்கள்ல நம்ம செய்யக்கூடிய தானத்தின் பலன் மிக பெரியது. மகாலயபட்ச காலத்துல உங்களால முடிந்த அன்னதானமாக இருக்கலாம், அல்லது வஸ்திர தானமாக இருக்கலாம், அல்லது குடைய தானமாக கொடுக்கலாம், அல்லது காலணிகளை தானமாக கொடுக்கலாம், அல்லது போர்வை கூட தானமாக கொடுக்கலாம், அல்லது கல்வி வசதி இல்லாத குழந்தைகளுக்கு கல்விக்கு நீங்க உதவி செய்யலாம். இந்த உதவிதான் செய்யணும்னு இல்லை, எந்த உதவி உங்களால செய்ய முடியுதோ அந்த உதவி நீங்க செய்யலாம். மனிதர்களுக்கு செய்ய முடியலைன்னா கூட ஒரு பறவைகளுக்கோ ஒரு எறும்புக்கோ கூட உங்களால முடிஞ்ச அன்னதானத்தை நீங்க செய்வதன் மூலமாக இந்த மகாலயபட்ச காலத்துல அதன் முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மகாலயபட்ச காலத்துல நீங்க பண்ணக்கூடிய இந்த தான தர்மத்தின் பலன் உங்களுடைய குடும்பத்துல இருக்க வறுமையை முற்றிலும் நீக்கி செல்வம் சேருவதற்கு வழிவகுக்கும். இந்த மகாலயபட்ச காலத்துல உங்களால முடிந்த அளவு முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு பிடித்த உணவை படைத்து அவர்களை நினைத்து, ஏன்னா பதினஞ்சு நாட்கள் உங்க முன்னோர்கள், அதாவது உங்க குடும்பத்துல இருந்து இறந்த அந்த ஆத்மாக்கள் பதினஞ்சு நாட்கள் உங்க குடும்பத்துலதான் வந்து இருக்க போறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச உணவை நீங்க படைக்கலாம்.
அவங்கள நினைச்ச தான தர்மங்கள் செய்யலாம். இந்த மாதிரியான செய்வதன் மூலமாக அந்த ஆத்மாக்கள் நிம்மதி அடையும். உங்கள் குடும்பத்திற்கும் இந்த மாதிரியான வழிபாடு முறைகள் செய்வதன் மூலமாக உங்கள் குடும்பத்திற்கும் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும். இந்த மகாளயபட்ச காலத்துல உங்களுடைய வழிபாட ரொம்ப ஆத்மார்த்தமா முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையணும், அவங்க நிம்மதியா இருக்கணும்னு நீங்க எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமா நீங்க செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அவர்களின் ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். நம சிவாய.